எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி நமது RMS astro அகாடமியின் தூண்களாக இருக்கக்கூடிய என்னுடைய மாணவர்கள், என்னுடைய நெஞ்சிலே நீங்கா இடம் பிடித்திருக்கிற என்னுடைய மாணவ செல்வங்கள் 16 செல்வங்களை பெற்று ஜோதிட உலகில் வாக்கு பலிதமும் பெற நான் நாளும் வணங்கும் கந்த பெருமானையும் நவகோள்களையும் வணங்கி பிரார்த்தனை செய்து தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஜாதகம் வருகிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜோதிட பாடல்களின்படி சுருதிகளின்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு என்னுடைய மாணவர் உயர்திரு குமரவேல் ஐயா அவர்கள் ஒரு ஜாதகத்தை அனுப்பிச்சு தந்தாங்க. ஐயா தந்தார். தந்த பின்னாடி ஒரு சில கருத்துக்களை அவர்களிடத்தில் பகிர்ந்தேன். அன்பாலும் ஆசியாலும் எங்கள் மாணவர்கள் நாளும் என்னை படித்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அனுப்புகிற ஜாதகங்கள் தான் எனக்கு உற்சாக ஊசிகள், மகிழ்ச்சி தருகிற மாத்திரைகள். நான் தூங்குவதை மறந்தாலும் கூட படிப்பதை ஒரு நாளும் மறந்ததே இல்லை.
நாளும் படித்து கொண்டிருப்பதற்கு அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பளிக்கிறார்கள். அதனால் நான் என்னுடைய மாணவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அவர்கள் 16 செல்வமும் பெறணும், யூடியூப் ஆரம்பிக்கணும், மென்மேலும் புகழடையணும். இந்த நூல்களையெல்லாம் அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஆசையுடன் இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். ஜாதகர் பிறந்த தேதி 21/2/1988 இரவு 10:01 PM இரவு. ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவர் ஆனா பெண்ணா என்பதை பாடல்கள் வழியே தலைப்பின் வழியே தெரிந்து கொள்ளலாம். துலா லக்னம், லக்னத்தில் மாந்தி, தனுசுல செவ்வாயும் சனி பகவானும், 4ஆம் இடத்துல புதன், கும்பத்தில் சூரியன், 6ஆம் இடத்துல மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும், மேசத்தில் சந்திரன் குரு, 12ல் கன்னியில் கேது. நவாம்ச கட்டம் விருச்ச துலா லக்னம், துலா லக்னமே வந்திருக்கு. லக்னம் வர்க்கோத்தமம். கன்னியில் கிரகங்கள் இல்லை. தனுசுல சூரியன் மாந்தி, சுக்கிரன் கேது மகரத்தில், குரு மேசத்தில் வர்க்கோத்தமம், சந்திரனும் செவ்வாயும் ரிஷபத்தில். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சந்திரனும் செவ்வாயும் ரிஷபத்தில், புதன் சனி மிதுனத்தில், ராகு கடகத்தில் இருக்காங்க. சந்திரன் அசுபதி நட்சத்திர 2ஆம் பாதத்தில் இருக்காங்க. கேது தசை 5 வருஷம். தற்பொழுது சந்திர தசையில் சனி புத்தி. திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொன்னால் நமக்கு வெற்றி கொடி நிச்சயம். நாங்கள் எங்கள் RMS astro அகாடமியில் சுருதிகளின் வழியே பாடல்கள் படி நாங்கள் நடக்கிறோம். பலர் நடக்காத பாதை. ஏன் பலர் சுருதிகளை தொடுவதே இல்லை? தமிழ் எழுத படிக்க பிழையற முயற்சி செய்யணும். நல்ல குருநாதர் வாய்க்கணும். குகனருளால் எனக்கு இரு குருமார்கள் வாய்த்தார்கள். தமிழை கற்றறிந்தால் தரணியில் புகழ் பெறலாம். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, அவங்களுக்கு இறப்பே கிடையாது. இந்த நூல்கள் எல்லாம் அவ்வளோ பொக்கிசங்கள். ஆனால் இன்று எழுத படிக்க தெரிந்தாலே ஜோதிடர், மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்வதற்கு மூலநூல் வேண்டுமல்லவா? பார்த்து சொன்னால் ஜோதிடர், படிப்படியாக சொல்ல வேண்டுமல்லவா? எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொன்னோம் என்பதுதான் ஜோதிடம். இப்படி பல்வேறு ஜோதிட முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. திசாபுத்தியை ஒட்டி பலன் சொல்லாத ஜோதிட முறைகள் ஜோதிட காட்டுக்குள் பூக்கிற காகித பூக்கள் என்று நான் கருதுகிறேன். அவைகள் வாடாமல் இருக்கும், ஆனால் வாசனை இல்லாமல் இருக்குமா, வாசனை தருமா என்பதுதானே கேள்வி. இப்போ தசாபுத்தியை ஒட்டி நம்ம பலனை சொல்லணும். சந்திரன் அஸ்வதி நட்சத்திரம், கேது 12இல் இருக்கிறார். சனி புத்தி நடந்துட்டுருக்கு. சனி மூல நட்சத்திரம், அவரும் கேது சாரம். அப்போ 12ஆம் இடத்தை தொடணும். 12ஆம் இடம் என்னமாக வருகிறது? சுக்லபக்ஷ பஞ்சமி, மிதுனமும் கன்னியும் திதிசூன்ய ராசிகளாக வருகிறது. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். 9 12ஆம் அதிபதியான புதன் பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் சனி பகவானுடன் நவாம்சத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். லக்னத்தில் மாந்தி கவனிக்கணும். லக்னாதிபதி 6ல் யாரோட? ராகுவுடன் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் நவாம்சத்தில் கேதுவுடன் சனி பகவானுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 2ம் 7க்குரிய செவ்வாய் சனி பகவானுடன் 3ஆம் வீட்டில் காமஸ்தானத்தில். இங்கே குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை, ஆனால் நடக்கிற தசை சந்திர தசை சனி புத்தி. இதில் 3 7 பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை இல்லைங்க. 12ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி திதி சூன்ய ராசியாக வந்து 4இல் அமர்ற புதன். இந்த சுக்கிர பகவானை 4ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். 3ஆம் இடத்திலிருந்து 2 7க்குரிய செவ்வாய் 4 5க்குரிய சனி பகவானுடன் சேர்ந்து 6இல் உள்ள சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ நாங்கள் சொன்னோம், இவர் காம வெள்ளத்தில் நீந்துவார், கரையேற மாட்டார். பலரும் பயன்படுத்துகிற படகாக கப்பலாக இருப்பார். கப்பல் கரை சேராது. கப்பலில் பயணிப்பவர்கள் துவண்டு போவார்கள், நாடி நரம்பு தளர்ந்து போவார்கள். ஜாதக பாரிஜாதம் 1919 விஸ்வநாத ஐயர் பதிப்பு, பாடல் எண் 317. ஆறுக்குடையோன் ஏழுக்கதிபன் இரண்டின் கோளும் தேறிய வெள்ளிதானும் திரண்ட லக்னத்தில் ஏற சீரிய பாவர் கூடி சேர்ந்திட பிறந்த பிள்ளை கூறிய காமம் மீதில் உயர்ந்திட மோகமுண்டாம். அப்ப 6ஆம் அதிபதி குரு பகவான் 7இல் அமர்கிறார். பாருங்க, 7இல் அமர்கிறார். ஆறுக்குடையோன் ஏழுக்கு அதிபன். அப்ப இந்த வீட்டுக்குரிய ஏழுக்கு அதிபன் யாருங்க? பரிவர்த்தனையை செஞ்சோம்னா செவ்வாய் போய் மேசத்தில் இருப்பார். பாடல் எப்படி பொருந்தி வருது பாருங்க. ஆறுக்குடையவனும் ஏழுக்குடையவனும் சேர்ந்து ஏழில் அமர்றது, பாவரோடு அமர்வது. சுக்கிரன் ராகுவோடு சேர்வதே ஒரு குற்றம்தான்.
12ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்திற்கு. இதில் ஜாதக பாரிஜாதம் 318. சத்துரு தானநாதன் தானும் லக்னத்திற்கோளும், சத்துரு தானன்னா ஆறாம் அதிபதி, உதித்திடும் பாவரோடு ஊரிட காமம் மோகன் வைத்த காமத்தின் நாதன் தன்னோடு வாக்கின் கோளன் பெத்திடும் பாவர் ஏழில் பெருகிட காமவானாம். 2 7 6 சம்பந்தப்பட வேண்டும் என்பது ஜாதக பாரிஜாதம். இதில் 1905ஆம் ஆண்டு வந்த ஜாதக கணிதாமிர்த பதிப்பு, தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் சுவடி எண் 1887, மற்றொரு சுவடி எண் 1976 ஏ புக்காவும் வந்திருக்கு, வாங்கி படிக்கலாம். சரஸ்வதி மகால் வெளியிட்டிருக்காங்க. 3 நூல்கள் என்ற தலைப்பு. ஜாதக கணிதாமிர்தம் பாடல் எண் 70. மருவிய மதனத்தானும் வரும் ஜலராசியாகி. மதனத்தான்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம் ஜல ராசியாக வரணும். பொறுவரும் அதிபன் தானும் புனல் மொழி கோளாதாக. ஏழாம் வீடு ஜலராசியாக வரணும், ஏழாம் அதிபதி ஜல அதிபதியாக வரணும். தரும் அத்தானம் தன்னை அதிபனை சலக்கோள் சார திருமகள் குய்யம் தன்னில் தெளித்திடும் காம வெள்ளம். மதனத்தானம்னா ஏழாம் இடம், ஜலராசினா கடகம், விருச்சிகம், மகரம், மீனம். அப்போ இந்த ஏழாம் இடத்துல யார் இருக்காங்க? கடக ராசிக்குரிய சந்திரன், மீன ராசிக்குரிய குரு பகவான். திருமகள் குய்யம் தன்னில் தெளித்திடும் காம வெள்ளம் அப்படின்னு ஒரு பாட்டு. அப்ப இது எப்ப நடக்கும்? ஏழாம் இடத்தில் இருக்கிற திசையோ புத்தியோ வந்தா நடக்கும். அப்ப இவங்களுக்கு சந்திர தசை, சந்திர தசை முடிஞ்சு செவ்வா, செவ்வா தசை முடிஞ்சு ராகு, ராகு தசை முடிஞ்சு குரு தசை, குரு தசை முடிஞ்சு சனி தசை, இப்படி போயிட்டுருக்கும். அப்போ சந்திரன் கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கேது தசை முடிஞ்சிருச்சு. கேது முடிஞ்சு சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குருன்னு போயிட்டுருக்கும். இப்பொழுது சந்திர தசை நடக்குது. அப்போது இவங்களுக்கு ஆரம்பமே கேது தசை 5 வருஷம், அடுத்தது சுக்கிர தசை. கேது முடிஞ்சு சுக்கிர தசை, சுக்கிரன் ராகுவோட சேர்ந்திருக்கார். பிரச்சனை அங்கிருந்தே ஆரம்பிக்குது, 17 18 வயசுலேருந்தே. இது ஆணா பெண்ணா என்பதை தலைப்பை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது பொருந்தி வரும், கவனமாக இருக்கணும். இதுக்கு எளிய பரிகாரங்கள் இருக்கு. காமத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே பரிகாரம் சேலம் மாயம்மா சமாதியை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சப்பெல்லாம் வணங்குங்க. சேலம் மாயம்மா காமத்தை கருவோடு அகற்றுவதில் வல்லமை படைத்தவர்கள். சேலம் ஆர்ட்ஸ் காலேஜ், லா காலேஜுக்கு எதிர்த்தாப்புல இருக்கு. மாயம்மாவை கைவிட்டால் உலகத்தில் காமத்தை அறுப்பதற்கு கடவுளே கிடையாது. அற்புதமான சமாதி, வணங்குங்கள், வழிபடுங்கள். இதில் ஒரு தசாபுத்திக்கு எப்படி பலனை சொல்லணும்?
எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜாதகம் இல்லை. இப்போ சில பேர் சொல்கிறாங்க, ஜோதிட அறிஞர் பெருமகனாரெல்லாம் திசை 2%, 5%, 10%, 12% இப்படி தான் பலன் தரும். ராசி பார்க்க வேண்டாம், நவாம்சம் பார்க்க வேண்டாம், சாரநாதன் பார்க்க வேண்டாம், வீடு கொடுத்தவர் பார்க்க வேண்டாம், ஆதிபத்தியம் பார்க்க வேண்டாம். இது மாதிரி நிறையா முறைகள் வந்து விட்டன. ஆனால் RMS astro academy பாரம்பரிய பாதையில் பலர் நடக்காத பாதையில் நடக்கிறது. 1913 முதல் பதிப்பு வருகிறது சந்திரகாவியம். குப்புசாமி நாயுடு அவர்கள் இயற்றுறாங்க. 1913 முதல் பதிப்பு. ஏற்ற திசைநாதனுக்கும் ஏந்து புத்திநாதனுக்கும் தோற்ற 3 8 தொல் 11 அதிபர் சம்பந்தம் இல்லையெனில், 3 6 8 11 சம்பந்தம் இல்லையெனில் தாம் இருவோரும் பலன்கள் செம்பலன் அளிப்பர் சிறந்து. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலனை சொல்லணும் அப்படிங்கிறத சந்திரகாவியம் பாடல் எண் 31 சொல்லுது. வாங்கி படிக்கலாம். இதை மேலும் விரிவாக தெரிந்து கொள்வது இது மட்டும் போதுமா என்றால் இல்லை. பாடல்கள் இருக்குது. அப்போ இந்த பாடல்களை எப்படி அர்த்தம் கொள்வது, அதுதான் RMS astro அகாடமியில் பாடத்திட்டமாக வச்சுருக்கோம். இப்போது ஒரு மரணம் வருது அப்படின்னா ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்குது. அஷ்டமாதிபதி நின்ற நவாம்ச, அந்த இடம் இருக்கு இல்லைங்களா, நவாம்ச அதிபதி அவருடன் சேர்ந்து நீசமாகணும் அப்படின்னு ஒரு பாடல். இப்போ புதன் பகவான் ரிஷபத்தில் இருக்கிறாரு. அங்கே எப்படி கோள் நீசமான கோளுடன் பார்வை பெறுகிறது, சம்பந்தம் பெறுகிறது பாடத்திட்டத்தில் இருக்கு. எனவே இந்த பாடல்கள் அர்த்தம் தெரிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் உரிய வகையில் நாங்கள் பாடத்திட்டம் அமைச்சிருக்கோம். ஒரு திசைக்கு ஒரு புத்திக்கு எப்படி பலனை சொல்றது, இந்த அமைப்பில் எப்படி பொருத்தி பார்க்கறது. எங்கள் RMS astro அகாடமியில் லக்னம் 5 9 திதிசூனியம், பாதகாதிபதிகள், மாரகாதிபதிகள், ஆதிபத்திய பலன், சாரநாதன் பலன், வீடு கொடுத்தவர் பலன், கிரகச் சேர்க்கை பலன், பார்த்தவர் பலன், சேர்த்தவர் பலன், நவாம்ச பலன், தசாபுத்தி பலன், அந்தர பலன், கோச்சார பலன், இதை அடிப்படையாக வைத்து தான் நாங்கள் தூண்களாக நிறுவியிருக்கோம். RMS astro அகாடமிக்கு 4 தூண்கள்: சுருதி, விதி, சுருதி விளக்கம், விதி விளக்கம். அதெல்லாம் விட எங்கள் தூண்கள் எங்கள் மாணவர்கள். எங்கள் மாணவர்கள் பேர் புகழ் பெறுவார்கள். அற்புதமாக சொல்லி தயாராகிட்டு இருக்காங்க. விரைவில் உலகத்துக்கு தெரியப்படுத்துவோம். அவங்க வருவாங்க, வெற்றி கொடி கட்டுவார்கள். எடுத்தோம் சொன்னோம் சொல்ல மாட்டாங்க, அற்புதமாக சொல்வார்கள். 2ஆம் ஆண்டு அனுமதி அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். அப்போது இந்த ஜாதகருக்கு காமம் 7ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது சார்ந்த தொந்தரவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆணாக இருந்தால் ஒன்றுக்கும் மேற்பட்ட பிரச்சனைகள், பெண்ணாக இருந்தால் ஒன்றில் நின்று போகாது, பலரில் தொடரும். அப்போது இந்த ஜாதகம் எதை குறிகாட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்தால் கோள்கள் சுருதிகள் பாடல்கள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. ஜாதகத்தில் ஆண் பெண்ணுன்னு தனியாக பலன்கள் சொல்லலைங்க, பொதுவாக சொல்லியிருக்கிறார்கள். வந்திருப்பவருக்கு தகுந்த மாதிரி காலதேசத்தை அனுசரித்து அனுபவத்தை ஒட்டி வயதை ஒட்டி அவர்களுடைய காலகட்டத்தை ஒட்டி பலனை சொல்வதற்கு நாம் பழகி கொண்டோமானால் வெற்றி கொடி நிச்சயம். எங்கள் மாணவர்களுக்கு அது வாய்த்திருக்கிறது, அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். சொல் பலிதமும் வாக்கு பலிதமும் பாடல் பலிதமும் விளக்க பலிதமும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைய ஜாதகத்தை தந்த என்னுடைய மாணவர் குமரவேல் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மற்ற மாணவர்களும் அற்புதமாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஒரு சேர பலன்கள் சொல்ல தயாராகிவிட்டார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிட பாடல் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி.